Praise the Lord. Bible படிக்கும்போது சேலா என்ற வார்த்தையை கவனித்தீர்களா? அது ஒரு இசை இடைவேளை மாதிரியானது. சேலா என்றால் நிறுத்து, யோசி, கடவுளின் வார்த்தையை உணர். இசையில் பாடல் நின்று வாத்தியங்கள் மட்டும் வாசிக்கப்படலாம். மௌனம் அல்லது சிந்தனைக்கு இடம். மனதை இறைவனிடம் திருப்பும் தருணம். எடுத்துக்காட்டு சங்கீதம் மூன்று நான்காவது வசனம். நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்வதத்தில் இருந்து எனக்கு செவி கொடுத்தார். சேலா. அதாவது நிறுத்து, இறைவனின் பதிலை உணர். நன்றி.